ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த இடத்த நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் செடி இருக்குது, மாங்காய் செடி இருக்குது. இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த இடம் பாருங்கள், சின்னதாக அது ரூம் மாதிரி இருக்குது பாருங்கள், அது பக்கத்தில் இருக்கிறத பாருங்கள். இந்த இடத்துல நான் கூட்டம் அடித்ததை பார்த்துருப்பீங்க, அதாவது போர் பாயிண்ட் வச்சுருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை போகிற ரோடு. இது ஏற்கனவே அங்கே ஒரு பிளாட்லேயும் நீரோட்டம் பார்த்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படியே போனால் இது வந்து ஆற்காடு, இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் சோளிங்கர். இந்த இடத்துல ரெண்டடி கூட்டு ரோடுன்னு பேர் இதுக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மனையில் கிழக்கு பகுதியில், இந்த மனைக்கு தென்கிழக்கு பகுதியில் ஒரு பாயிண்ட் வச்சுருந்தேன். இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுருந்தேன். இந்த இடத்துல ஒருத்தர் வந்து கடை வச்சுருந்தார். அதுக்கப்புறம் அவர் தற்காலிகமாக ஏதோ கடையை நிறுத்திட்டு இருந்தார். எவரையும் இன்றைக்கி போடுறோம் நாளைக்கு போடுறோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னை மறந்தே போயிட்டாங்க அவங்க. நானும் வர்றப்பெல்லாம் ஏதோ பிளாட்டு வந்து சீர் பண்ணியிருக்குது, செடிங்கெல்லாம் வச்சுருக்குறாங்க, இந்த கவனத்தில் தான் போயிட்டுருந்தேன். நாம் இந்த இடத்துல பாயிண்ட் வச்சோம் அப்படிங்கிறதையே மறந்துட்டேன். அதுவும் இந்த கடைக்காரது தான், சொந்தக்காரது தான் இந்த பாயிண்ட்டு அப்படின்றது நான் மறந்துட்டு இருந்தேன். இந்த கடைக்காரருடைய சொந்தக்காரது தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு வந்து இடத்து உரிமையாளர் வந்து என்னை கூப்பிட்டு நீரோட்டம் பார்க்கல, இந்த கடைக்காரர் தான் வந்து எங்கள் சொந்தக்காரருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்த்தாரு. நானும் கொஞ்ச நாள் பார்த்தேன் பார்த்தேன் போரே போடலை. அதனால் நானும் மறந்தே போயிட்டேன் இதை. ஆனால் இன்றைக்கி இந்த பக்கம் நான் ஏதாச்சும் வந்தேன். இப்படி வந்த பிறகு இங்கே எதுக்காக வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு ஓட்டின்னு போகலான்னு வந்தேன். நான் எங்கள் உறவு பசங்க எல்லாம், அதாவது எங்கள் ஒய்ஃபோட தங்கச்சி, அவங்க பசங்கள்லாம் வந்துருந்தாங்க. இவங்க வந்து கூட வந்து மாடு வந்து ஓட்டின்னு போகணும் சப்போர்ட்டுக்குன்னு கூப்பிட்டாங்க. அதுக்காக வந்திருந்தா எனக்கு யதார்த்தமாக ஞாபகம் வந்துச்சு, இது என்ன இது விஷயம், இங்கே இருக்கிற செடிங்களுக்கு எப்படி தண்ணி பாயுது, இங்கே போர் போட்டிருந்தாங்கன்னா யாரை வச்சு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வந்தது. பார்த்தா இந்த இடத்துல தான் நான் வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நான் வந்து கூட்டம் அடிச்சிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க்கு நம்ம சேனலில் இருக்கும், தேடி பார்த்து எடுத்து கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி அவங்க அதுக்கப்புறம் நம்மளை கண்டுக்காமே போர் போட்டிருக்கிறாங்க. இதில் தண்ணி வந்துச்சா இல்லையான்னு சரியாக கூட இவங்கள நான் கேட்கல, நேர்லேயே கேட்போம். இதில் போர் போட்டது யாராவது பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
கரெக்டாக சொல்லணும், எனக்காக சப்போர்ட் பண்ணக்கூடாது. எவ்வளோ தண்ணி வந்திருக்கும் பார்த்தியா ஏதாச்சும்? இரு, அம்மா சொல்லிட்டோம்.
எவ்வளோ தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துச்சு நல்லா தெரியும்.
எப்படி போச்சு ஓரளவுக்கு? ஏன்னா தண்ணி கசிஞ்சிச்சா?
கீழெல்லாம் போச்சு தண்ணி.
வெள்ளம் கசிஞ்சுதா?
ஆ,
எப்போ போட்டாங்க? வெயில் காலமா இல்லை மழை காலமா இது போட்டது?
எல்லாம் போட்டு ஆயிடுச்சு. ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு.
ஆறு மாதம் ஆயிடுச்சா? சரி, இப்போ இந்த இடத்துல வந்து போர் போட்டது ஓகே. எத்தனை அடி ஓட்டினாங்கன்னு எதனா தெரியுமா?
தெரியாது அதெல்லாம்.
உங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் சொல்லுவாங்களாம்மா?
தெரியலையே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட ஒரு பாயிண்ட்டு வச்சோம், போடலையேன்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணின்னு இருந்தால் இங்கே சம்பவமே நடந்துகிட்டு இருக்குது. நாம் அந்த இடத்துல ஒன்றாவது பாயிண்ட் வச்சுருந்தோம், இந்த இடத்துல தான் ரெண்டாவது பாயிண்ட் வச்சுருந்தோம். இது வந்து இங்கே தான் கூட்டம் அடிச்சுது. போர் எங்கே இருக்குதுன்னே தெரியல. உள்ளே போகிறதுக்கும் எல்லாம் வேலி போட்டுக்கிறாங்க. பார்த்தா போர் ஓடின மாதிரி அடையாளங்கள்லாம் இருக்குது. இது இவங்களை கேட்ட குழந்தைங்க இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஐப்பயிருக்கு சுமார் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு நீ வந்து வெயில் காலத்தில் போன வருஷம் தானே வச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதிசயமாக இருக்குது எல்லாம். பாருங்கள், வேறு யாருன்னா கூட்டின்னு வந்து போட்டிருப்பாங்களா அப்படின்னு தோணுது. ஆனால் நம்ம இங்கே தான் பாயிண்ட் வச்சோம். கரெக்டாக பார்த்துங்க, அதான் ரோடு அது போடுறது. அந்த இடத்துல வந்து வீடியோ விட்டுருப்பேன். இதுவும் கூட்டம் அடிச்சது ஏதோ வீடியோ விட்டுருப்பேன், ஷார்ட் வீடியோ ஏதோ. அப்போ போட்டேன். எல்லாம் பாயிண்ட்டு விடுறதுக்கு கூட எதுவும் இல்லையேன்னு போராடிக்கின்னு இருந்தால் அப்போ எதையும் இவங்க கண்டுக்காம போயிட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியெல்லாம் கூட நடந்துகிட்டு இருக்குது. எனக்கு நினைக்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. இதில் தண்ணி எவ்வளோ வந்துச்சு என்னன்னு தெரியல, எத்தனை அடி போட்டாங்கன்னு தெரியல. அவருடைய ஃபோன் நம்பர் இருந்துச்சு, எடுத்து போட்டால் இன்கமிங் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி தெரிவிக்குது. பாருங்கள், ஏதோ நல்லது நடந்தால் சரி. அந்த நேரத்தில் இவங்க போடுவாங்களா போடுவாங்களான்னு ஏங்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் என்னன்னே தெரியாமல் போயிட்டு இருந்தது. நானும் இடையில வர்றப்போல்லாம் மற்ற வேலைங்களை பார்த்துக்கின்னு இப்படியே போயிட்டு இருந்தேன். இதை பற்றி இப்படி போவோம் வருவோம், இந்த வழியும் வந்து இல்லாமல் இருக்கிறதுனால இப்படி எட்டி பார்க்குறதுக்கு முடியாமல் இந்த ஏரியாவே மறந்துட்டு அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடுவோம். சரி பார்ப்போம், விரைவில் இங்கேயும் borewell ட்ரில்லிங் நடக்க போகுது. பஞ்சாயத்து ஒன்று, அப்புறம் இங்கே கம்பெனிக்கே ஒன்று நடக்க போகுது, அதையும் பார்ப்போம். என்ன சொல்லு?
பத்தியா?
ஆ ஆ எங்கே இது கொய்யா?
ஐயா அதுக்கு பேர் நேரத்துதான்.
ஆ
இரு.
தொலைவா அங்கே எதனா இருக்க போகுது.
ஆ, அதுக்கு வேற பாட்டு அப்படியே செத்து பாருங்க.
ஆ இது இதை இதை தெரியுதா?
வா வா, அது செத்து பாரு. அது செத்து பாரு. சித்தா
அது சுவிட்ச் பாக்ஸுமா. போர் எங்கடா போட்டு வச்சுக்குது சுஜித்தை?
அது அந்த இல்ல.
அது உள்ளவா?
ஆ,
அப்பா வெளியே இருக்கும் பாருன்னாரு. இப்போ ஃபோன் பண்ணதுக்கு. இது உள்ளதா இருக்குதாம்மா குமரியா? இது உள்ளதா இருக்குது போரா? தொட்டி மாதிரி கட்டிக்கிறாங்க, அதுலேருந்து மேலே வருது பழுப்பெல்லாம்.
பைப்பு. ஏய், அதுதாங்க பைப்பு.
ஆ சரி சரி.
இது வந்து மோட்டர் உடுப்பு.
ஆ
இது மோட்டர் உடுப்பு.
அதான் பார்த்தேன் தெரியுது.
தெரியாமல் போயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுருந்தேன். இந்த மரம்லாம் கூட தெரியும், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ரோடு. இந்த ரோடுக்கு பக்கத்தில் தான் வந்து இங்கே தான் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்தது தான் ரெண்டாவது பாயிண்ட் அங்கே பண்ணியிருந்தோம். இந்த புளிய மரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். இந்த பழக்கடை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பழக்கடைக்கார அம்மா கிட்ட கேட்போம் இந்த borewell பற்றி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. வாங்க, இப்போது இந்த இடத்துல போர் போட்டுக்கிறாங்க.
ஆ
இந்த போர் போட்டதில் தண்ணி எதனா வந்துச்சா பார்த்தீங்களா நீங்கள்?
தண்ணி வந்துச்சு.
தண்ணி வந்துச்சா?
தண்ணி வந்து தண்ணி என்ன ஒரு திட்டமாக தான் வந்துச்சு.
எவ்வளோ தண்ணி வந்தது?
பாஞ்சு தான் இருந்தது.
திட்டமாக பாஞ்சின்னு தான் இருக்குது.
ஆ தண்ணி வந்துச்சு.
இது எப்போ போட்டாங்க?
ஆயிடுச்சு ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு.
மூணு நாலு மாதம் ஆயிருக்கும். எவ்வளோ அடி ஆழம் போட்டாங்க தெரியுமா?
ஆ
ஆனால் தண்ணி மண்ணு மட்டும் வந்தது.
தண்ணி மட்டும் வந்துச்சு.
கண்ணால் பார்த்தீங்களா தண்ணி போனதை?
ஆ தண்ணி ஆ
நீங்கள் பார்த்தீங்களா? சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி வந்துச்சுன்னு தான் சொல்கிறேனே.
ஆ, செம்ம தண்ணி வந்துச்சுன்னு சொல்கிறேன்.
நல்ல தண்ணி நல்ல தண்ணி தான் வந்துச்சு. இந்த பாஞ்சு தான் இருக்குது தோட்டம்லாம்.
ஆ,
தோட்டம்லாம் அப்பா கொண்டு வாங்கிட்டு வந்தானப்பா.
அது அது பாயிண்ட் நான் தாங்க வச்சேன்.
ஏங்க லைட் போடலையா? நீ தான் வச்ச. ஆனால் தண்ணி நல்ல தண்ணி தான் வந்துச்சு.
ஆ, இங்கே வச்சில்ல, ஃபஸ்ட்டு பாயிண்ட் இந்த இடத்துல வச்சேன் முதல்ல.
ஆ தண்ணி நல்ல தண்ணி தான்.
ம்
இப்போ எல்லாம் பாஞ்சு தான் இருக்குது.
ம்
எல்லாத்தையும் பத்தலைன்னு இல்லை, எல்லா தண்ணியும் பாஞ்சு தான் இருக்குது தோட்டமே.
ம்
ஆ அது சொல்லணும்ல நீ சொ எனக்கு என்ன தெரியும்? ஆ தண்ணி தண்ணி நல்ல தண்ணி நல்ல தண்ணி தான்.
இல்லை, அது நான் இதை தான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு பார்த்தேன், வேற ஒன்று.
நல்ல தண்ணி நல்லா தான் பாஞ்சு நிற்குது.
சரி சரி.
தோட்டம் எல்லாம் ஃபுல்லாக பாயுது.
ஏற்கனவே இந்த இடத்துல நம்ம கடை கூட இதில் பதிவாயிருக்கும். நான் இந்த பாயிண்ட்டு வீடியோ விட்டுருந்தப்போ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயிண்ட் வந்து நம்ம வச்சதுக்கு பிறகு என்னன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் என்ன நடந்திருக்கு பாருங்கள். நிறைய பேர் கேட்குறாங்கல்ல, உங்கள் வாழ்நாளில் எவ்வளோ போட்டிருப்பீங்கன்னு. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம் பாருங்கள். கூப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் என்னன்னு தெரியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு இதில் தெரியல பாருங்கள். இப்படி எல்லாமும் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு கொடுத்தேன். இன்றைக்கி தான் இதை வந்து நானே நோட் பண்ணி பார்த்தேன். இத்தனை நாளாக இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இதை பற்றி எனக்கே கவனம் வரல பக்கத்தில் இருந்துட்டு. நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது மாமியார் வீடு பக்கத்தில் இருக்கிறது தான் இது. இதுங்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஆற்காடு போகிற வழி. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். கரெக்டாக சொல்லு, எந்த இடம்? இந்த இடத்துலையா?
ஆ அந்த இதில் பப்பு செடியில் அதுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் அப்படியே இப்படி ஓட்ட அடிச்சிச்சு.
ஆ, நாம் வச்சது இங்கே தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வச்சோம். ம், தேங்காய் தூக்கி தூக்கி அடிச்சுது.
ஆ அங்கே தான் அப்படியே தூக்கி இப்படி ஓட்ட அடிச்சிச்சு.
அதுக்கு அடுத்தது அந்த பக்கம் எதனா போய் பார்த்தாங்களா?
இப்படி அப்படி ஓட்ட அப்புறம் அப்படியே அந்த மூலையில் கச்சிச்சு.
அது மூளை இல்லை, இன்னும் தள்ளி இந்த பக்கம் இருக்குது.
அதான் அதான் இன்னொன்று இந்தாண்டே.
நான் அந்த ஏரியாவில் தான் வச்சேன் ரெண்டாவது பாயிண்ட்டு. ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்போ பெரியவர் கூட்டின்னு வந்து பார்த்துக்கிறாங்க.
ம் போட்டுக்கோங்க
சரி சரி. அதாவது நம்மளை கூப்பிட்டு பார்த்தாங்க அவங்க,
பார்த்துட்டு அப்புறம் ரெண்டாவது ம்
ரெண்டாவது வந்தாங்க. ஆனால் எனக்கு சொல்லவே இல்லை. மறுபடியும் பா சொல்கிறேன் சொல்கிறேன் போர் போடும்போதுனாங்க. ரெண்டாவது ஒரு ஆள் கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று தண்ணி கிடச்சிருக்குது.
நல்லது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியெல்லாம் கூட நடந்துருக்குது. அந்த பெரியவர் பாயிண்டில் தான் ஓடிச்சா இல்லை யார் பாயிண்டில் ஓடிச்சுன்னு தெரியல. நாமும் அங்கே பாயிண்ட் வச்சுருந்தோம், ரெண்டாவது பாயிண்ட்டு. அதை வந்து இந்த வீடியோவில் கீழே தெளிவாக பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கை. அதாவது மக்கள் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அதாவது என்னென்னா, நாம் ஒரு இடத்துல பாயிண்ட் வச்சோம்னா அந்த பாயிண்டில் இன்னொருத்தரை கூப்பிட்டு காட்டினா எனக்கு அங்கே வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு தள்ளி இன்னொரு இடத்த வந்து அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ராதா அவங்க அவங்க மச்சாண்டி ராதா.
அதே விவசாயிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களும் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்தவருக்கும் இந்த இடத்துல தேங்காய் வேலை செஞ்சுது, இவருக்கும் வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் போர் ஓட்டுறாங்க இன்றைக்கி நாட்டில் நிறைய பேர். ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுங்க, தேங்காய் வேலை செய்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த இடத்துல தண்ணீர் இருக்குங்கிறத நாம் உணர்ந்தமாங்கிறது முக்கியம். அதுவும் எத்தனை அடியில் இருக்குங்கிறது உணர்ந்தமாங்கிறது முக்கியம். நீரோட்டமே பார்க்காம நம்ம borewell போட்டாலும் எதாச்சுமா தண்ணீர் வருங்கிறதையும் சிந்திச்சு பாருங்கள். ஒரு இடத்துல நாம் நீரோட்டம் ஏன் பார்க்குறோன்னா, இத்தனை அடியில் தண்ணீர் வருங்கிறத ஒருத்தர் வந்து எடுத்து சொல்ல போகிறாங்களான்றதுக்காக தான் நம்ம நீரோட்டம் பார்க்குறன்றதையும் புரிஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களை போல் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் Narayanapuram Elumalai. வணக்கம் உறவுகளே.